ஹலோ மக்களே, சம்மர் வந்தாச்சு. சம்மர்னாலே கண்டிப்பாக நுங்கு கூடவே வெள்ளரி பழம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்குங்க. இப்போல்லாம் நுங்கோட விலை ரொம்ப அதிகமாயிடுச்சு. எங்கள் ஏரியாவில் ஒரு நுங்கு வந்து 10 ரூபாய்க்கு, அதாவது ஒரே ஒரு சொலை வந்து 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன விலைன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தோல் எல்லாமே வந்து எடுத்துருங்க. ரொம்ப எலசா இருக்க நுங்கு தான் வந்து சாப்பிடணும். நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா அழுந்துற மாதிரி இருக்கணும். அப்பதான் அந்த நுங்கு எலசா இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஜூஸ் செய்ய போகிறதுனால மேலே இருக்க தோல் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. நீங்கள் அந்த தோலோட சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நுங்கை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம். இதில் ஸ்வீட்டுக்காக நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக சர்க்கரை வந்து சேர்க்க தேவையில்ல. ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஐஸ் கியூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த நுங்கு பாயசத்தையே இன்னொரு மெத்தடில் வந்து செய்யலாம். அந்த மெத்தடையும் நான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை மாதிரி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். நான் பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறதுனால டேரெக்டாக அப்படியே வந்து சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஐஸ் கியூப்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம். இதுல இன்னொரு மெத்தட் என்னன்னா, நம்ம நுங்கு வந்து கொஞ்சமாக அரைச்சிக்க போகிறோம். எல்லா நுங்கையுமே அரைச்சி வந்து நீங்கள் வந்து சேர்க்காதீங்க. கொஞ்சம் மட்டும், அதாவது ஒரு பாதி மட்டும் நுங்கை வந்து அரைச்சிட்டு மீதி நுங்கெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 2 ஸ்பூன் வந்து பாலில் நம்ம இந்த நுங்கை வந்து அரைச்சிக்க போகிறோம். எலசா இருக்க நுங்கு தான் இந்த மாதிரி பாலில் வந்து சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம நுங்கை வந்து அரைச்சாச்சு. இந்த நுங்கை வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சர்விங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கல. அரைக்கிறப்பவே கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து கலந்துரும். இப்போ இதில் நம்ம கலந்து வச்சிருக்க அந்த நுங்கும் பாலையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிங்கன்னா இதுவுமே நல்லா வந்து க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கங்க நுங்கு கடிப்படும். கூடவே அந்த நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா ஒரு திக்கா ஒரு மில்க் ஷேக் குடிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த ரெண்டு டைப்லயும் நீங்க வந்து நுங்கு பாயசத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வெள்ளரி பழம். இந்த சீசன்ல தாங்க வெள்ளரி பழம் வந்து கிடைக்கும். கண்டிப்பா வந்து சாப்பிட்டு பாருங்க. வெள்ளரி பழம் நல்லா வந்து இந்த மாதிரி எல்லோ கலரா இருக்க வெள்ளரி பழம் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப வந்து கொல கொலன்னு இருக்கக்கூடாது. நீங்க கை வச்சு பாக்குறப்ப கொஞ்சம் கல்லு மாதிரி இருக்கணும். அப்பதான் நம்மளோட வெள்ளரி பழம் வந்து நல்லா வந்து பழுத்து டேஸ்டியா வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட வெள்ளரி பழம் எல்லாமே வந்து ஈஸியாக வந்துடும். வந்ததை கரண்டி வச்சே நீங்கள் வந்து இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. மிக்சர் ஜாரில் வந்து சேர்க்காதீங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்தீங்கன்னா நல்லா குழ குழன்னு ஆயிடும். அது டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி கரண்டி வச்சு கலரப்ப தான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளரி பழம் கடிப்படும். மீதி எல்லாமே வந்து ஜூஸ் ஆயிடும். இப்போ பாருங்க, சக்கரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நீங்க விட்டீங்கன்னா நல்லா தண்ணி வந்து விட்டுருங்க. இதை அப்படியே வந்து குடிக்கலாம். இந்த தண்ணி கூட நம்ம வந்து சேர்க்க போறது இல்லை. இப்போ பாருங்க எவ்வளவு தண்ணி ஆயிடுச்சு. இன்னொரு 5 நிமிஷம் விட்டீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா தண்ணி ஆயிடும். இதை அப்படியே குடிச்சு பாருங்க. ரொம்ப அதிகமா வந்து ஸ்வீட் சேர்க்காதீங்க. வெள்ளரி பழத்துலேயே உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்திருக்கும். கண்டிப்பா இந்த 3 ரெசிபியுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.